கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்து அதன் மூலமாய் பெற்றுத்தந்த ரட்சிப்பையும் நித்திய ஜீவனையும் பெற்றுக்கொள்ளாவிட்டால் எல்லா மனிதர்களை பார்க்கிலும் பரிதபிக்கப்பட்டவர்களாகி விடுவோம். ஏனென்றால் அந்தகார இருளிலிருந்து ஆச்சரியமான ஒளிக்கு அழைத்த தேவனுடைய மகா பெரிதான அழைப்பை உதாசனப்படுத்தி இன்னமும் இருளில் அதிகாரத்தில் அடிமைத்தனத்திலே வாழ்ந்து கொண்டு கிறிஸ்து பிறந்தார் என்று கொண்டாடுவதில் எந்த பயனும் இல்லையே. அன்பில்லாதவன் தேவனை அறியான். தேவன் அன்பாகவே இருக்கிறார். தம்முடைய ஒரே பேறான குமாரனாலே நாம் பிழைக்கும்படிக்கு தேவன் அவரை இவ்வுலகத்திலே அனுப்பினதனால் தேவன் நம்மேல் வைத்த அன்பு வெளிப்பட்டது. ஆமென்.
மெய்யாகவே மேசியாவுமே நம்மை நாடினாரே, கிருபை கூறினாரே. மெய்யாகவே மேசியாவுமே நம்மை நாடினாரே, கிருபை கூறினாரே. சமாதானம் ஓதும் இயேசு கிறிஸ்து இவர்தான், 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 இவர்தான்.
அன்னை மரியின் மடி மேலே மன்னன் மகவாகவே தோன்ற, அன்னை மரியின் மடி மேலே மன்னன் மகவாகவே தோன்ற, விண் தூதர்கள் பாடல்கள் பாட விரைவாக நாம் செல்வோம் கேட்க. அதிகாலையில் பாலனை தேடி செல்வோம் நாம் யாவரும் கூடி, அந்த மாடடையும் குடில் நாடி தேவபாலனை பணிந்திடவாரி.